Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வணக்கம். BIGNEWS பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். தத்தளிக்கும் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்கள் அலட்சியம் காட்டுகிறதா அரசு என்றுதான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். ஒருமைக்கண் தான் பெற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்கிறார் திருவள்ளுவர். அந்த திருக்குறளை தான் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே கொள்கை விளக்க குறிப்பை வெளியிட்ட தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கொள்கை விளக்க குறிப்பை வெளியிட்டார். அதிலே முதல் பக்கத்திலே இந்த திருக்குறள் தான் இருக்கிறது. இந்த குறளுடைய பொருள் என்னன்னா, ஒருவன் பெற்ற கல்வியானது அவனுக்கு ஏழு பிறப்பும் அல்லது ஏழு தலைமுறைக்கும் துணையாக இருக்கும், பயனாக இருக்கும், துணை வரும் என்று பொருள். அப்படி கற்கிற அந்த கல்வி தரமோடு இருக்கிறதா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று அரசு விழா எடுக்கிறது. ஆனால் அந்த கல்வி தரமாக கிடைக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. கடந்த மாதம் தமிழ்நாட்டில் இருக்கிற டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைவு பெற்றிருக்கிற தனியார் சட்டக் கல்லூரிகள் இணைவு பெறுவதற்காக நடத்துகிற சோதனை முறைகேடாக நடந்திருக்கிறது. அதிலே ஒரு மோசடி என்று நாம் பார்த்தோம். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைவு பெற்றிருக்கிற பொறியியல் கல்லூரிகளிலே ஒரே பேராசிரியர் பத்து கல்லூரிகள் வரை பணியாற்றுகிறதும் அவர்கள் மோசடி செய்ததையும் பார்த்தோம். கலை அறிவியல் கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கலை அறிவியல் கழக மாநில பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் அறுபத்தி ஒரு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அதில் திருவாரூரில் இருக்கிற மத்திய பல்கலைக்கழகம், சென்னையில் இருக்கிற கடல்சார் பல்கலைக்கழகம் இரண்டும் மத்திய அரசினுடைய கண்காணிப்பின் கீழே வருது கீழே வருது. அதற்கு பிறகு என்று பார்க்கின்ற பொழுது இருபத்தி ஒன்பது நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் இருக்குது, எட்டு தனியார் பல்கலைக்கழகங்கள் இருக்குது, சற்றேறக்குறைய இருபத்தி ரெண்டு மாநில அரசினுடைய நிதியில் செயல்படுகிற பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. அதில் மூன்று உயர் பதிமூன்று பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வித்துறையுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. மற்றதெல்லாம் இப்போ கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம், மருத்துவ பல்கலைக்கழகம், உடற்கல்வியியல் பல்கலைக்கழகம் என்று தனியாக இருக்கின்றன. இந்த சூழலில் மாநில பல்கலைக்கழகங்களில் பலவற்றில் துணைவேந்தர் இல்லாத ஒரு நிலை, நிதி நெருக்கடி, நிர்வாக கோளாறுகள். நிர்வாக கோளாறுன்னா துணைவேந்தர்கள் இல்லை, பதிவாளர்கள் இல்லை, துறைத் தலைவர்கள் இல்லை, தேர்வு கட்டுப்பாளர்கள் என்று பல இல்லைகள். அங்கும் பொறுப்பு தான் பதவியில் இருக்கிறாங்க. அப்படி பொறுப்பு பதவியில் இன்சார்ஜாக இருக்கிறதே ஒரு பொறுப்பற்ற செயலாக தமிழ்நாடு அரசு இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் தரமான கல்வி கிடைக்கிறதா? அந்த தரமான கல்வி இன்றைக்கு கேள்விக்குள்ளாகி இருக்கிறதா என்றுதான் இன்றைக்கு கேள்வி. நம்மோடு எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் பண்வளன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இன்றைக்கு எப்படி இருக்கு?
முதல்ல கல்வியில் வந்து ஒரு காலத்தில் நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருந்தோம். இன்றைக்கி அடிப்படை கல்வி இதெல்லாம் வச்சு பார்க்குறம்போது நம்ம பதினோராவது இடத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சமீபத்தில் அது குறித்த ஒரு அடிப்படை கல்வி, உயர் நிலை கல்வி, இது ரெண்டும் குறித்து வருஷா வருஷம் நடக்கிற ஒரு ஆராய்ச்சி வந்து பிராத்தம்னு ஒன்று, பராக்னு ஒன்று, ரெண்டு நிறுவனங்கள் நடக்குது. ஒரு ஏழாம் கிளாஸ் வகுப்பு மாணவனுக்கு வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏழாம் வகுப்பு மாணவனுக்கு ரெண்டாம் கிளாஸ் பாடத்தை படிக்க தெரில, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியல. இந்த மாதிரி கணிதமாகட்டும், தமிழ் தமிழ் வந்தோடனே இதே
ஆமாம், அது தமிழ்நாடு அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை நடத்திய திறனறிவு தேர்வுகளுமே நம்ம அதை பார்த்தோம், அதுவுமே நம்ம விவாதிச்சோம்.
அது அது ஒன்று. ரெண்டாவது வந்து பன்னெண்டாவது பதினொன்றாம் கிளாஸு பன்னெண்டாம் கிளாஸ், அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் அவுட்ஸ் நிறைய இருக்குது. டென்த்துக்கு அப்புறம் அந்த கிராஸ் என் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அது இதெல்லாம் வந்து அப்புறம் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் வந்து தேர்வு எழுதாமல் ஆட்டோமேட்டிக் பாஸ் போடுறது, இதெல்லாம் வந்து நமக்கு உயர்கல்வியை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். சரி, உயர்கல்வியை பற்றி நீங்கள் சொன்னீங்க. தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற பல்கலைக்கழகங்களில் இருபத்தி ரெண்டு மாநில பல்கலைக்கழகங்கள், இருபத்தொம்போது நிகர்நிலை பல் பல்கலை பல்கலைக்கழகங்கள், எட்டு தனியார் பல்கலைக்கழகங்கள். நம்ம வந்து பன் பல்கலைக்கழகங்களோட ஹையர் இன்ஸ்டியூட்ஸ் ஆஃப் லேர்னிங்னு எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நாலு இருக்குது ச மத்திய அரசோடது. ஒன்று வந்து இன்ஸ்டி Indian Institute of Technology Chennai Guindy, அப்புறம் வந்து Indian Institute of Management Trichy, I I M Trichy, ஆ அப்புறம் இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி சென்னை, அப்புறம் இன்னொன்று வந்து National Institute of Finance Fashion Technology இது, அப்புறம் இது சென்ட்ரல் யூனிவர்சிட்டி திருவாரூர், அதுவும் கவர்மெண்ட்.
I I M Trichy, தேசிய சட்டப்பள்ளி. சரி, நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டேன்.
உங்களுக்கு இது உயர்கல்வி மட்டும்தான் நான் எடுத்து பேசுகிறேன்.
நம்ம உயர்கல்வியை பொறுத்தவரை
ஆனால் இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயபிரகாஷ் வந்து இப்போ இல்லை, ஒரு கல்வியாளர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி முன்னாடியே ஒரு பேட்டி கொடுத்தார். அது அதை விட இன்றைக்கி நிலைமை இன்னும் மோசமாக தான் போயிருக்கு. எழுபது பர்சன்ட் படிச்சுட்டு வெளியில் வர பொறியாளர்களுக்கு, முக்கியமாக அவர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னார், they are qualified, they passed, but they are not employable அப்படின்னார். ஏன்னா சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ரெண்டாவது டீம் ஸ்பிரிட், மூணாவது வந்து இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ். இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு ஸ்கில்ஸில் ரொம்ப
சான்றிதழ் அளவில் தேர்ச்சி பெற்றாங்க, ஆனால் பணிக்குன்றப்ப பணித்திறன் என்பது இல்லை, வேலைக்குன்னு போகிறப்ப அந்த திறன் சார்ந்துங்கிறப்ப இல்லை.
அது மட்டும் இல்லை, படிச்சுட்டு இல்லை, அது மட்டும் உங்களுக்கு இல்லை, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜுங்கிற வரும்போது இன்னும் நம்ம பசங்க சோட போயிடுறாங்க.
இல்லை, இது இந்த விஷயங்கள் இந்தியா முழுவதும் இருக்குது, உலகளாவியும் இது எதிர்கொள்கிற ஒரு பிரச்சனை சார். அதை கடந்து தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் தேசிய சராசரியை விட உயர்கல்வி சேர்க்கையினுடைய எண்ணிக்கை அந்த சராசரி அதிகமாக இருக்குன்னு பெருமிதமாக சொல்லக்கூடிய சூழல்ல, உயர்கல்வி நிறுவனங்களும் அதிகமாக இருக்கிற சூழல்ல அந்த உயர்கல்வி தரமாக இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏனென்றால் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்கள் பற்றாக்குறை, அதுபோல் அந்த பல்கலைக்கழகங்கள் பணியாற்றுகிற பேராசிரியர்கள் அல்லது ஆசிரியர் இல்லாத பணியாளர்களுக்கான ஊதியம் கொடுப்பதற்கு கூட சில பல்கலைக்கழகங்களில் நிதி நெருக்கடியில் தள்ளாடிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. சென்னை பல்கலைக்கழகத்தில் சான்றிதழ் அச்சடிக்கிற கொடுத்துக்க அந்த பணி கூட நிதி நெருக்கடியினால் தாமதமாகி இருக்கிறது. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தற்காலிக பணியாளர்களுக்கு தீபாவளிக்கான ஊக்கத்தொகையை கொடுக்கலங்கிறது அவங்க போராட்டம் நடத்தினாங்க. அதே போல் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு இணைவு பெற்றிருக்கிற உறுப்பு கல்லூரிகளில் பணியாற்றுகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பல மாதங்களாக நிலுவைத் தொகை இருக்கிற மாத ஊதியம் என்றெல்லாம் சொல்கிறாங்க. நம்மோடு தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் சங்கத்துடைய தலைவர் தங்கராஜ் இணைந்திருக்கிறார். சார், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா? கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு வகுத்திருக்கிற விதிமுறைப்படி ஊதியம் வழங்கப்படுகிறதா? நிலுவைத் தொகை வேற எந்தெந்த பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்கு மாத ஊதிய நிலுவை?
சார் வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் இரு இரு பத்து பல்கலைக்கழகங்கள் வந்து கலை மற்றும் அறிவியல் ப படிப்புகளை வந்து போதித்து வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எந்த யூனிவர்சிட்டியுமே வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் நடத்துகிற யூனிவர்சிட்டியில் வந்து யூஜிசி சேலரி கொடுக்கறது கிடையாது. யாரும் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, அதிகபட்சமாக முப்பதாயிரம் தான் சார் தராங்க. நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில முப்பதாயிரம் தராங்க. ஆனால் எங்களுக்கு யூஜிசி பரிந்துரைத்த ஊதியம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏழாவது ஊதிய ஊதிய குழு பரிந்துரையின்படி எங்களுக்கு ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்கணும் ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து. ஆனால் எங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யூஜிசி சொன்னாங்க பார்த்தீங்களா, ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்துல பத்தா இருபத்தஞ்சாயிரம் கொடுக்க சொன்னாங்க. அதை தான் நாங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கோம். பாஞ்சு வருஷம் முன்னாடி சொன்ன சேலரியை தமிழ்நாடு உயர்கல்வித்துறை இப்போ வழங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஊதியம் குறைவாக வழங்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து எட்நூத்தி அறுபது பேர் நியமனம் பண்ணணும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூத்தி பேர் வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி பேர் எக்ஸ்ட்ரா நியமனம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் நான் டீச்சிங் ஒர்க் பண்ணணும். ஆனால் பதினாலாயிரத்தி அறுநூறு பேர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருந்ததுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களை வந்து வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது வந்து அன்றைய அரசு பல்கலைக்கழகம் மாத்தினதுனால ஏராளமான முறைகேடுகள் நடைபெற்றிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு டீச்சிங் ஸ்டாஃப் வந்து பார்த்தோன்னா பல்வேறு அரசு பல்கலைக்கழகங்களுக்கு அரசு கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தா டெப்டேஷன் போட்டிருக்காங்க. அது மாதிரி பண்டாய பன்னெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் வந்து நான் டீச்சிங் ஸ்டாஃப் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது மாதிரி நாற்பத்தி மூணு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தா டெப்டேஷன் போட்டிருக்காங்க. இதனால டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராக இருக்கிற மாணவர்கள் வந்து தேர்வுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்களை மாதிரி கெஸ்ட் ஃபேக்கல்டி வந்து பார்த்தா பர்மனன்ட் போஸ்டிங்காக காத்திருக்கோம், நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் கடந்த பன்னெண்டு வருஷத்துல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கோர்ஸ் வந்து புதுசாக உருவாக்கியிருக்காங்க. ஒரு கோர்ஸுக்கு அஞ்சு ஸ்டாப்னா கூட கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஸ்டாப் வந்து போட வேண்டியது இருக்கு இந்த பன்னெண்டு வருஷத்துல மட்டும். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கால்ஃபர் பண்ணி ரெண்டாயிரத்தி பாஞ்சுல போஸ்டிங் போட்டாங்க, ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு பேர் தான். இது வரைக்கும் போஸ்டிங் மூணு முறை கால்ஃபர் நடந்து போச்சு. ஆனா வந்து பார்த்தா போஸ்டிங் நடக்கல. இந்த பன்னெண்டு வருஷத்துல ஆயிரம் போஸ்டிங் போட்டா கிட்டத்தட்ட இதுல மட்டுமே எட்டாயிரம் போஸ்டிங் மேல போட வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி வேற காலி பணிகள் இருக்கு. கிட்டத்தட்ட பதினாலாயிரம் போஸ்டிங் வந்து
தங்கராஜ், இப்ப அண்மையில கூட உயர்கல்வித்துறை அறிவித்திருந்தது தற்காலிக உதவி பேராசிரியர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு வந்தது. இப்ப நிரந்தரமாக பேராசிரியர்களை பணி நியமனம் செய்வதில் என்ன நடைமுறை சிக்கல் இருக்கிறது? நீதிமன்றங்களில் இருக்கிற வழக்குகள் தான் ஒரு காரணம்னு சொல்றதே அது சரியா?
சார் அது ஏமாற்று வேலை சார். விஷயம் என்னன்னா, இந்த திமுக அரசு கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பத்துல மு க கருணாநிதி அவர்கள் வந்து முதலமைச்சர் இருக்கும்போது அப்ப என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் இன்னும் ஒன் இயர்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ள யாரெல்லாம் நீங்க குவாலிஃபைட் ஆயிருக்கீங்களோ, யூஜிசி பிரகாரம் செட்டோ நெட்டோ பிஹெச்டியோ முடிச்சிருக்கீங்களோ உங்களை எல்லாருமே நாங்க பர்மனன்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போது உயர்கல்வித்துறை ஐஏஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கணேசன் ஐஏஎஸ் என்ன பண்றாங்க, ரிட்டர்னா வந்து எழுதி கொடுக்குறாங்க. நாங்க போராட்டம் பண்ணதோட எதிரொலியா டிஎம்கே கவர்மெண்ட் அப்ப இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்துல அந்த எழுதி கொடுத்தது வந்து பார்த்தா எப்ப எங்களுக்கு ஜிஓ மாறுதுன்னா ஏடிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து எங்களுக்கு ஜிஓ மாறுது. ஐம்பத்தாறு ஜிஓன்னு ஒன்று போடுறாங்க சார். ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தாறு பேர் மட்டும் யாரெல்லாம் அஞ்சு வருஷம் இருக்கீங்களோ கவர்மெண்ட் காலேஜ் சர்வீஸ்ல அவங்கள வந்து உங்களை பர்மனன்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஜிஓ போடுறாங்க. உடனே அதுல வந்து நீதிமன்ற குறுக்கீடு நடைபெற்றதுனால நீதிமன்றத்தோட தீர்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட்ல வந்து எங்க கெஸ்ட் லெக்சர் வந்து போடலாம்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துடுது. ஆனா போன கவர்மெண்ட் பண்ண விஷயத்தை வந்து நாங்க ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாலே முக்கால் வருஷமா இப்போது ஆட்சி செய்து கொண்டு ஆட்சியாளர்கள் வந்து இந்த அரசு வந்து எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து பர்மனெண்ட் கொடுக்க மாட்டாங்க, நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் பர்மனெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லி நாங்க கிட்டத்தட்ட பதினான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கு. அதுல வந்து ஆர் என் மஞ்சுளா அவர்கள் வந்து நீதியரசர் ஆர் என் மஞ்சுளா அவர்கள் இருபத்தொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லி கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் வந்து பத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பவானி சுப்ரா சுப்ரா நீதியரசர் வந்து பார்த்தா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோம். இந்த த தமிழ்நாடு உயர்கல்வித்துறை என்ன சொல்லுமா சொல்றாங்க, நீங்க யூஜிசி குவாலிஃபைடாக கூட இருக்கலாம், ஆனா நாங்க வந்து யூஜிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் உங்களுக்கு எடுக்கலன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற பத்து யூனிவர்சிட்டிக்கு யாருமே யூஜிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் எடுக்கலன்னு சொல்லிட்டு தான் இந்த அரசு சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல ஒர்க் பண்ணக்கூடிய பத்திக்கு எட்டாயிரம் பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுல யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது யூஜிசி கைட்லைன்ஸ் பிரகாரம் நியமனம் பண்ணேன்னு சொல்லிட்டு அரசு எங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஊதியம் தான் கொடுக்குது. ஐம்பதாயிரம் கொடுக்கறதுக்கு பதிலாக எங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் மட்டும் கொடுக்கப்பட்டு எங்களை ஏமாத்தி வராங்க.
சார் தங்கராஜ், இப்ப இல்ல இல்ல பல்கலைக்கழக மானிய குழு வரையறுத்திருக்கிற அந்த ஊதியமும் கொடுக்கல, அந்த ஊதியத்துல பாதி தான் கொடுக்குறாங்க, அந்த பாதியுமே பல மாதங்கள் நிலுவை இருக்குன்னு சொல்றீங்க. அதே நேரத்தில் இப்போ புதிதாக தற்காலிக விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் என்று அரசு அறிவித்திருக்கிறது. அந்த நியமனத்தில் கூட முறைகேடுகளுக்கு வாய்ப்பு இருக்கு, அதற்காக வந்து முறைகேடாக கையூட்டு பெறுகிறாங்க, கமிஷன் பெறாங்க அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு வருது, அது சரியா?
ஆமா சார், சார் அதுல முறைகேடுகளுக்கு வாய்ப்பு எப்படி இருக்குன்னா சார், உண்மைதான் சார், உண்மைதான் சார், உண்மைதான் சார். என்ன விஷயம்னா, இந்திய கவர்மெண்ட் இப்போ ஒரு ஒன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஆயிரத்தி எட்நூறு போஸ்டிங் வந்து கால்ஃபர் பண்ணாங்க சார். நேர்மையா பண்ணாங்க. அதாவது செட் நெட் பிஹெச்டி முடிச்சு அந்த ரேங்க் பிரகாரம் வந்து எந்த விதமான இன்டர்வியூ கிடையாது. அப்படியே வந்து குவாலிஃபிகேஷன் பிரகாரம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு யூஜிசி ரெகுலேஷன் பிரகாரம் வந்து அப்படியே செலெக்ஷன் விட்டாங்க.
எந்த இதுவும் கிடையாது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆர்ஜேடி லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டு எட்டு ஆர்ஜேடி ஆஃபீஸ் இருக்கு சார். அவங்கவுங்க தனித்தனி வேக்கண்ட் வந்து போட்டு அவங்கவுங்க தனித்தனி கூப்பிட்டு பண்றாங்க. அப்போ இப்போ இங்க வேலூர் ஆர்ஜேடி ஆஃபீஸ்ல வந்து ஒரு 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 தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்க கூப்பிட மாட்டாங்க. அங்க வந்து வேலூர் கூப்பிட்டு இருந்தாங்கன்னா திருச்சியில் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க செலெக்ஷன் பண்ணிருக்கணும். ஆனா ஆர்ஜேடி லெவலில் செலெக்ஷன் பண்ணதால போன முறையும் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு நிறைய இருந்திருக்கு. பத்திரிகை மூலியமா செய்தி மூலியமா தெரிய வந்திருக்கு. அது மாதிரி இப்பயும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார். இது வந்து ஒட்டுமொத்தமா நடத்தணுன்றதை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் சார். ரெண்டாவது, எல்லா எல்லா மாவட்டத்திலையும் வந்து வேக்கன்ட் இருக்கு சார். ஆனா வேக்கன்ட் வந்து காமிக்க மாட்டாங்க. மூணு மூணு ஆப்ஷன் கொடுன்னு கேட்கறாங்க, உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுன்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்ம சொந்த மாவட்டத்தில் கேட்டோம்னா எல்லா செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து கவர்மெண்ட் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்ப வேணும்னே வந்து எங்களை தொலைதூரமா வந்து பார்த்தா போடுறேன்னு சொல்லிட்டு இந்த அரசு வந்து முடிவு பண்ணி போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல வந்து நாங்க எங்களுக்கு வந்து வேற காலேஜ் வந்து எங்க சொந்த மாவட்டத்துக்கு அருகில் வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுன்னு கேட்டுட்டு இருக்கோம். ஆனா யாருமே வந்து சரி சேர்க்கிற மாதிரி தெரியல. கோரிக்கை வச்சு வச்சு எங்களுக்கே முடி சாஞ்சு போச்சு சார்.
நன்றி நன்றி தங்கராஜ் உங்களுடைய ஆ
அது மட்டும் சார், அது மட்டும் இல்லாம இந்த பாரதா இன்ஸ்டிடியூஷன்ல வந்து மொத்தம் அந்த ஒரு நூறு கோர்ஸ் வந்து நாற்பத்தோரு பல்கலைக்கழக உறுப்புகள் வந்து பார்த்தோம்னா அரசு கல்லூரியா மாற்றம் செஞ்சாங்க.
ஆமாம்,
அதுல வந்து நூறு கோர்ஸ் வந்து பார்த்தோம்னா விடுபட்டு போச்சு சார். எப்படி விடுபட்டு போச்சுன்னா நிறைய காலேஜ்ல அப்போ ஒரு நாற்பத்தோரு அரசு பல்கலைக்கழக கல்லூரியில வந்து அதிகமான மாணவர்களால ஏ செக்ஷன் பி செக்ஷன் நடத்துறாங்க சார். அப்படி நடத்தும் போது கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணும்போது என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஏ செக்ஷன் மட்டும் எடுத்துட்டாங்க, பி செக்ஷன் விடுபட்டு விடுபட்டு போச்சு. அப்படி விடுபட்டும் போது குறிப்பா பெரம்பலூர் கல்லூரியில அந்த மாதிரி ஏ செக்ஷன் பி செக்ஷன் இல்லாம ஒரே செக்ஷன் மட்டும் தான் இருந்துச்சு. அதுல வந்து ஒரு ஆறு கோர்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அதிகாரியோட தவறுதால. இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு வருஷமா ஆகுது, அவங்களுக்கு வந்து இன்னும் ஜிஎல்வே அந்த கோர்ஸ் அப்டேட் பண்ணல. அதனால முப்பத்தி மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் எவ்வளவு தராங்கன்னா பதினாறாயிரம் தான் சார் தராங்க.
நன்றி
இவன் தான் செட்டு நிட்டு முடிச்சிருந்து கூட பதினாறாயிரம் தான் வாங்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு. அது மாதிரி பாரதியார் இன்ஸ்டியூட்ல இருக்க.
நன்றி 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 தங்கராஜ், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நிறைய அவருடைய குறைகளை நீங்கள் கேட்டிருக்கலாம். கௌரவர்களுக்கு பல்கலைக்கழக மானியக் குழு வரையறுத்தபடி சம்பளம் கொடுக்கல, அதில் பாதி தான் கொடுக்குறாங்க. அந்த சம்பளமும் பாதி தான், அது பல மாதங்கள் நிலுவையில் இருக்குது. அந்த இப்போ இருபத்தையாயிரத்துலேயுமே பதினாறாயிரம் தான் கொடுக்குறதான்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி உயர்கல்வியை கற்பிக்கிற பேராசிரியர்களுக்கு இப்படி ஒரு நிலை இருந்தால் அவர்களால் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு வகுப்பறைக்கு சென்று அவர்கள் மாணவர்களுக்கு கற்பிக்க முடியும்?
நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப நியாயமான கேள்வி. இந்த கல்வியோடு சம்மந்தப்பட்டது இல்லைன்னா கூட சுப்ரீம் கோர்ட் ரூலிங் ஒன்று இருக்குது. இப்போ இல்லை, அது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். என்ன சொல்கிறான்னா, for same type of job there cannot be two different pay scales or nature of pay. அதே மாதிரி பென்ஷனர்ஸ்க்கும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கேஷுவல் இதாக இருந்தாலும் சரி, டெம்பரரி இதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்சுவல் இதாக இருந்தாலும் சரி, நம்ம ஆனரரின்னு சொல்கிறோம். இவங்க எந்த இதாக இருந்தாலும் பர்மனெண்ட் ஒர்க்கர்ஸாக இருந்தாலும் அவங்க எத்தனை நாளைக்கு வேலை செய்கிறாங்களோ, எத்தனை மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை செய்கிறாங்களோ அதை பார்த்து ப்ரோரேட்டாக சம்பளம் கொடுக்கணும். அவர் சொல்கிற மாதிரி பாதி இல்லை. யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனோட சேலரி ஸ்டார்டிங்கே அறுபது அறுபத்தஞ்சாயிரம்.
அதனால் பதினாறாயிரம் இருபதாயிரம்லாம் ரொம்ப வந்து கண் துடைப்பு, ஏமாற்ற வேலை தான். அவர் தங்கராஜ் சொல்கிறது உண்மைதான்.
அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஒன்று தான், நான்கு மணி நேரம் வகுப்பு எடுக்கணும்னு சொல்லி ஹவர் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க.
இல்லை, ஆக்சுவலி என்னென்னா அதுக்கு யூஜிசி ஸ்கீ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கைட்லைன்ஸில் பதினெட்டு மணி நேரம் டீச்சிங் ஒரு வாரத்துக்கு, என்ன வந்து நாற்பது மணி நேரம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப், அதில் வந்து உங்களுக்கு வெளியூருக்கு போகிறது, அப்புறம் அந்த பேப்பர் கரெக்ஷன், இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து கான்ஃபரன்ஸு போகிறது எல்லாம் சேர்த்து அதில் வந்து ஆன் டியூட் ஆன் டியூட்டியாக க கருதப்படும்.
நீங்கள் நீங்கள் பேப்பர் நீங்கள் பேப்பர் கரெக்ஷனும் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. நம்ம இந்த நிகழ்ச்சியை குறித்த ஒரு வெப்கார்டு நம்ம போட்டிருக்கப்ப அதில் முகநூலில் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்காரு, சென்னை பல்கலைக்கழகத்தில் நாங்கள் பேப்பர் திருத்துறதுக்கான சம்பளம் என்ன ரெண்டு வருஷமாக எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு சரின்னு தெரியல, அரசின் கவனத்திற்கு அதையும் சொல்லிடுறேன், தொடருங்க.
நல்லது தான்.
ம்
இவங்க வந்து கல்வி நம்ம எடுத்து பேசுகிறோம் உண்மைதான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. ஊதியம் சரியாக வழங்காது. சமீபத்தில் இந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ் அவங்களது கூட பார்த்தோம். எல்லா துறைகளும் நெய்வேலி பப்ளிக் இது லிக்னைட் கார்பரேஷன் பப்ளிக் செக்டர் இதுலேயும் சரி, அவங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு கான்ட்ராக்சுவலில் இது பண்ணியிருக்காங்க.
இல்லை சார், அரசு இப்போ நம்ம இப்போ பதிமூன்று பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வித்துறையுடைய நேரடியாக கட்டுப்பாட்டில் இருக்குது.
இல்லை இல்லை அரசே மோசம் பண்ணுதுங்கிறதுக்கு சொல். ஆ
அது இல்லாமல் இருபத்தி ரெண்டு அரசு பல்கலைக்கழகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட அதில் பத்துலேருந்து பன்னிரெண்டு பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு துணைவேந்தரே இல்லாத ஒரு நிலவு, பதிவாளர்கள் இல்லை, துறை தலைவர்கள் இல்லை, தேர்வு நெறியாளர்கள் இல்லை.
பத் பத்து பல்கலைக்கழகங்களில் இல்லை. ம் ம் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் இல்லை.
ஆமாம், முக்கியமான பொறுப்புகள்லாம் வந்து தற்காலிகமாக தான் நியமனம்.
ம்
தற்காலிக நியமனம்னா ஒரு துறையோடைய பேராசிரியரோ அல்லது மூத்த பேராசிரியரோ அந்த பொறுப்புக்கு வருவார்.
ம்
அப்போ அவர் துறை சார்ந்த வகுப்புக்கு செல்ல வேண்டியிருக்கும், அந்த வேலைகள் இருக்குது. இது கூடுதல் வேலைங்கிறப்ப முழு ஈடுபாட்டோடு அந்த வேலையை செய்ய முடியுமா?
கூடுதல் சமயம் முடியாது. அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்ச உச்சநீதிமன்றம் இன்னொரு தீர்ப்பில் சொல்லியிருக்கு, கல்வின்னு இல்லை, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முக்கியமாக வந்து அரசாங்க வேலை, பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நிரந்தர ப காலி இடங்கள் பணியிடங்களில் நீங்கள் தற்காலிகமாக யாரையும் நியமிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அது அப்படி பண்ணினா அதிகபட்சமாக அது ஒரு இடைக்கால நிவாரணம், மூணு மாதத்துக்கு இருக்கலாம். வருடக்கணக்கத்தில் வருட வருடக்கணக்கில் இப்போ வந்து இந்த மாதிரி டெம்பரரி ஒர்க்கர்ஸ்லையோ ஆனரி ஒர்க்கர்ஸை வச்சு வேலை வாங்குறது வந்து ஒரு எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் தர்மத்தின்படியும் சரி, இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் நெறிமுறைகளின்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அவங்க வயிற்றுல அடிக்கிறது தான் அது.
கல்வியாளர்கள்ட்ட இன்னொரு பார்வையும் இருக்குது சார்.
ம் ம்
ஒரு துணைவேந்தருங்கிறது ஒரு தலைமை பதவி தான், அது ஒரு மேற்பார்வை தான்.
ம்
மற்றபடி அந்த அந்த துறைகளில் பேராசிரியர்கள்லாம் இருப்பாங்க, உதவி பேராசிரியர்கள்லாம் இருப்பாங்க, அவர்கள் வந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டு தான் இருக்க போகிறாங்க. அதனால் வந்து பெருசாக தரம்லாம் பாதிக்கப்படாது. இன்னொன்று, இந்த ஆளுநர் அரசு மோதல்னால தான் இப்போ துணைவேந்தர் நியமனங்களும் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. மத்திய அரசும் நிறைய நிதியை வந்து கல்வி சார்ந்து விடுவிக்கலை, அதுவும் ஒரு நிதி நெருக்கடி காரணம் அப்படிலாம் சொல்கிறாங்க.
அதை வந்து நான் வேறு மாதிரி விளக்குறேன். வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்ணால் எல்லாம் சரியாக போயிடுங்கிறது ரொம்ப தவறான அபிப்பிராயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயும் உங்களுக்கு கார்ப்பரேட் இதை பா பாலிசி ஃபாலோ பண்ணுறவங்க, கவர்மெண்ட் இவங்க, பப்ளிக் செக்டர் எல்லோரும் சேர்த்து மூணுக்கு இது வச்சுருக்காங்க. மேற்பார்வை பார்க்குறவங்கள junior management or supervisory cadre, middle management, அப்புறம் டாப் மேனேஜ்மெண்ட் இல்லை சீனியர் மேனேஜ்மெண்ட்டு. இதில் வந்து கீழ் லெவலில் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க அவங்க பார்த்துக்குவாங்க. கீழே இருக்கிறவங்கள சூப்பர்வைஸ் பண்ணிட்டா மேலே ஜிஎம் தேவையில்லை, அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் தேவையில்லை, ஒரு பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் இவங்கெல்லாம் தேவையில்லைன்னு நினச்சோம்னா அது மாதிரி தான் இதுக்கு இந்த இதுக்கும் சொல்கிற மாதிரி இருக்குது. அது சரியான இது கிடையாது. அவங்கவுங்க பொறுப்பை மேக்கர் செக்கர் கான்செப்ட்பாங்க. ஒருத்தர் செய்கிற வேலையை இன்னொருத்தர் வந்து மேற்பார்க்க பார் பார்க்கணும் எல்லா இடத்துலையும், A to B, B to C, C to டிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க வேலை நடக்குதுங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். சமீபத்தில் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ஒரு இது சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வைஸ் சான்சலர் போஸ்ட்டை நிரப்பாதனால என்னென்ன விளைவு உண்டாகுதுன்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து என்ன சொல்கிறது, டிசிஷன் மேக்கிங் பேராலிசிஸ், ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலேஸ், அப்புறம் மூணாவது வந்து இந்த டீச்சிங் இதில் வந்து அந்தந்த வேக்கன்சியை நிரப்பாதது, அப்புறம் வந்து சரியாக பாடத்திட்டத்தை சரியாக கொண்டு போகாது, அங்கங்கே கரெக்ஷன்ஸ் பண்ணுறது, டைமில் எக்ஸாம்ஸ் நடத்துறது, பேப்பர் வேல்யூஷன் போட்டு ரிசல்ட்டை கொடுக்கறது, குறைகள் மாணவர்கள் ம அவங்க மத்தியில் இருக்கிற குறைகளை தீர்க்கிறது, இதெல்லாம். அப்புறம் என்னங்க ஆ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி உலகம் முழுக்க இருக்கிற பழைய மாணவர்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க சாதாரணமாக நல்லா படிக்கிற மாணவர்கள் முதல் அட்டம்ப்ட்லேயே அவங்களுக்கு வந்து தொண்ணூறு மார்க் வாங்குற ப பசங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு இல்லைன்னா கூட ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு தான் வரும்.
பட்டமளிப்பு விழாவும் தாமதமாகும். படித்து முடிச்சுட்டு வர்றாங்கல்ல, கான்வெகேஷனில் தாமதமாகும்.
கண்டிப்பாக அவங்க ரீவேல்யூஷன் பண்ணுறபோது பார்த்தீங்கன்னா என்ன அறுபத்தி ரெண்டோ எழுபத்தி ரெண்டோ இருந்தது எண்பத்தஞ்சு தொண்ணூறு போகுது. இது எப்படி? இதுக்கு வந்து காரணம் ஆனவங்களுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண வேண்டாமா? இது வருஷம் வருஷம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நடக்குது. என்ன இப்போ இந்த ரீவேல்யூஷன் ஃபீ கட்டினவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டாம் அந்த பணத்தை, அதையும் கிடையாது. இது ஒரு உதாரணத்துக்கு சொன்ன அண்ணா யூனிவர்சிட்டின்னு. அது மாதிரி உங்களுக்கு வந்து கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் வேலையை சரியாக பண்ணல, அப்புறம் டிஸ்டன்ஸ் அது இருக்கிறது இருக்கிறவங்களும் சொல்கிறேன், இல்லை அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க வச்சுங்களேன்.
நிறைய இடங்கள் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் இல்லை. ம் இன்சார்ஜ்
அப்புறம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் வந்து இதை விட நூறு மடங்கு மோசமாக இருக்குது. அப்புறம் வந்து சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீங்கள் இவரை ப கோயம்புத்தூர் பாரதியார் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் வந்து அரெஸ்ட் பண்ணதுக்கு பார்த்துருப்பீங்க. அது எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் நடக்குது. என்ன காரணம்னா இவங்களை வந்து டெம்பரரியாக இருக்கிறவங்கள ரெக்ரூட் பண்ணுறதுக்கு, இல்லை டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, அப்புறம் வந்து ப்ரொபேஷனரி பீரியடில் இருக்கிறவங்கள வந்து ரெகுலரைசேஷன் பண்ணுறதுக்கு, ப்ரொமோஷன் போடுறதுக்கு, எந்த துறைக்கு வந்து அதிகமாக டிமாண்ட் இருக்கோ அங்கே போடாமல் இவங்களுக்கு வேணுங்க. நான் ஹிஸ்ட்ரி கேட்குறேன்னா என்ன ஜாகிரஃபி போட வேண்டியது, இல்லை பொலிட்டிக்கல் சயின்ஸ் போட வேண்டியது. இதை விட கொடுமை பேப்பர் கரெக்ஷனில் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க.
அப்படி எப்படி துறையை மாற்றி போட முடியுமா?
அவங்க போடுறாங்க போடுறாங்க நடக்குது. அது மட்டும் இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன்.
அவர் எப்படி அதை வேல்யூ பண்ணுவார்?
எம்பிஏ எக்ஸாமினேஷனுக்கு ஒரு எம்ஏ தமிழ் படித்தவரோ இல்லை ஒரு எம்எஸ்சி ஜுவாலஜி படித்தவரோ போய் பேப்பர் கரெக்ஷன் பண்ணிட்டு வர்றார்.
நீங்கள் விசாரிச்சு பாருங்க தெரியும். ஆனால் பரவலாக நடக்குதுன்னு சொல்ல, ஆனால் நடக்கிறது உண்மை. ப பல இடத்துல நடக்குது. என்ன ஒயிட் ஸ்ப்ரெட்ங்கிறத விட
இது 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 நடந்ததுன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான் அது.
ஆ அது அப்புறம் வந்து அது அப்புறம் நிதி பற்றாக்குறை பற்றி பேசுகிறம்போது உங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் கேட்குற இதெல்லாம் இவங்க கொடுக்கறதில்ல.
உயர்கல்வி எப்படி இருக்குது அப்படிங்கிறது இதுவே ஒரு உதாரணமாக போயிடும்.
மத்திய அரசாங்கம் ஒரு சில தவறு பண்ணலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மேஜர் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்தந்த மாநில அரசாங்கம், தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு இல்லை, நிறைய அரசாங்கங்கள் மாநில அரசாங்கங்கள் தான் பண்ணுறாங்க. ஒன்று ஃபண்ட்ஸை டைவெர்ட் பண்ணுறாங்க, இல்லை டிலே பண்ணுறாங்க. சமயத்தில் கொடுக்காம உங்களுக்கு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் சேர்த்து ஒரே சமயத்தில் அதே சம்பளத்தை கொடுத்தா கூட உங்களால் சர்வை பண்ண முடியுமா? Middle class people okay, upper middle கிளாஸோ rich people அவங்க மேனேஜ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறவங்க கீழே இவங்களோ மாதம் மாதம் வந்தால் தான் அதுக்கு பேரே மாத சம்பளம்.
இல்லை, எல்லாருக்குமே மாத சம்பளம் மாதம் மாதம் வந்தால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். அது எவ்வளோ சம்பளம் முன்ன பின்ன வேணா இருக்கலாம், ஆனால் மாதம் மாதம் சம்பளம் வந்தால் ஆகணும் அவங்களுக்கு.
மாதம் மாதம் வந்தால் தான் அதுக்கு பேர் மாத சம்பளம்னே பேர்.
ஆமாம்.
இது உங்களுக்கு கோவில்கள்லேருந்து வைஸ் சான்சலர் இது உயர்கல்வி நிறுவனங்கள் வரைக்கும் நிறைய இடத்துல நடக்குது. எல்லா இடத்துலையும் நடக்குதுன்னு சொல்லலை, ஒரு எழுபது பர்சன்ட் இல்லை அறுபது பர்சன்ட் இதில் வந்து நடக்குது.
இல்லை, இப்போ ஒரு வாரத்துக்குள்ள பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தற்காலிக பணியாளர்களுக்கு, நிரந்தர பணியாளர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்
தற்காலிக பணியாளர்களுக்கு நீ நிறைய ஊதிய நிலுவையும் இருக்குது. அதுக்கிடையில அந்த தீபாவளி போனஸ் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க.
இல்லை, அவங்களுக்காக நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். அது மட்டும் இல்லை, நிரந்தர பணியாளர்களுக்கே சில சமயம் இருபத்தெட்டாம் தேதி போட்ட சம்பளம் அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி போட்ட இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு, நிறைய நிறைய நடந்திருக்கு.
சென்னை பல்கலைக்கழகத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஒரு நாலு அஞ்சு ஒரு வாரம் வரைக்கும் சம்பளம் போடாமல் தள்ளி போட்டதெல்லாம் இருந்துச்சு.
அது ஒரு தடவை இல்லை, அது நிறைய தடவை நடந்திருக்கு.
இப்போ பாருங்க, இந்தியாவில் ஒரு பல பழமையான பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம்,
அது ஆமாம், நூற்றம்பது வருஷத்துக்கு நூற்றி எழுபது வருஷம் ஆயிடுச்சு
துணைவேந்தர் இல்லாமல் இருக்குது இன்னைக்கு.
அது. ஆமாம், அண்ணா பல்கலைக்கழகம் இல்லை, என்ன மொத்தம் பத்து ஒரு பத்து பத்து பல்கலைக்கழகங்களில் ஆமாம் வைஸ் சான்சலர் கிடையாது.
ம் மதுரை காமராஜர், பாரதிதாசன், பாரதியார் வரிசையாக இல்லை.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்எஃபிஷியன்ஸை தவிர வந்து ராங் டிசிஷன்ஸு, அப்புறம் கான்ட்ராக்சுவல் இதில் வந்து ஒரு எக் எக் அதை இல்லை சொல்கிறேன், அதை தான் வரிசையாக சொல்கிறேன்.
என்ன என்ன தவறாக முடிவு எடுத்துட்டாங்க? என்ன
ஒரு ஒப்பந்தம் போடுறதுன்னா அதுக்கு குவாலிஃபைடு பர்சனோட ஒப்பந்தம் போடாமல் என்ன பணத்தை வாங்கிட்டு அது வேறு மாதிரி மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், எக்யூப்மெண்ட் ஆகட்டும், இல்லை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், இவங்களுக்கு வேணுங்கிற ஆட்களுக்கு ஒப்பந்தம் கொடுத்து அதுலேருந்து கமிஷன். நான் எந்த கட்சியும் குறிப்பிட்டு சொல்ல, ஏன்னா போன ஆட்சியிலையும் நடந்திருக்கு, இந்த ஆட்சியிலையும் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது வருஷமாக அந்தந்த பீரியடில் நடந்திருக்கு. அதை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நிறைய இருக்குது அதுக்கு என்ன. ஆனால் அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. ஆனால் மீடியாவும் இதை பற்றி பேசுகிறதுல ம மன்னிச்சுக்குங்க இதை பற்றி.
இல்லை, நீங்கள் நீங்கள் பொதுவாக சொல்கிறீங்க, நாம் தொடர்ந்து அதை பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆ ம் இல்லை, நீங்கள் என்ன நீங்கள் இல்லை, நிறைய மீடியாக்கள் பேசுறது.
பல்கலைக்கழகத்தினுடைய ம் துணைவேந்தர் நியமனங்கள் வரை எவ்வளவு மோசமாக நிதி என்பது அங்கே கையாளப்பட்டது, அதற்காக வந்து பல கோடி ரூபா ஒரு துணைவேந்தருக்கு கொடுக்கறது.
ம்
இப்போ நான் வந்து ஒரு கௌரவ விரிவுரையாளர் சங்க தலைவர்கிட்டயே கேட்டேன், கௌரவ விரிவுரையாளர் நியமனத்துக்கு தற்காலிக உதவி பேராசிரியர் நியமனத்திற்கு பணம் கேட்குறாங்க லட்சக்கணக்கில் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கல்லூரியில் பணியாற்றிய அனுபவ சான்று தேவைப்படுகிறது. அரசு வேலைக்கு போகிறப்ப அனுபவ சான்று தேவைப்படுது. அப்போ அந்த கட்டாயத்துக்கு நெருக்கடிக்கு உள்ளாகுறாங்க. அப்போ அவங்க கொடுத்துட்டு தான் போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதையும் அரசு தான் அதை தெளிவுபடுத்தணும். சட்டப்பேரவை கொடுத்தோட தொடங்கி இருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் அதை தெளிவுபடுத்துவாரான்னு பார்ப்போம். இப்படி நிதி நெருக்கடியும் நிர்வாக சீர்கேடும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களை தொடர்ந்தா என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும் உயர்கல்வியில் மாணவர்களுக்கு?
ரெண்டு விஷயம் சொல்கிறேன் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். கல்வியில் வந்து நம்ம முதல்ல இல்லை, அதாவது நம்பர் ஆஃப் யூனிவர்சிட்டிஸில் வந்து ஃபஸ்ட்டு ராஜஸ்தானும், ரெண்டாவது வந்து உத்தரப்பிரதேசம், மூணாவது இடத்துல தமிழ்நாட்டில் இருக்கும். ஒரு காலத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லேருந்து அந்தந்த இதுக்கு பெரிய பெரிய அரசாங்க இதில் எல்லாத்துலேயும் நம்ம ஆட்கள் இருந்தாங்க. இப்போ போய் பார்த்தீங்கன்னா வடக்குலேயோ இல்லை கிழக்குலேயோ தெற்கு இதுலேயோ பார்த்தீங்கன்னா மேற்குலேயோ பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் ட்ரஸ்ட் சேர்மனோ எல்ஐசி சேர்மனோ ஒரு public sector Coal India Limited இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல தமிழர்கள் இல்லை. அதுக்கு காரணம் வந்து கல்வியின் தரம் குறைஞ்சி குறைஞ்சது. ரெண்டாவது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி நிதி இல்லைன்னா நிதியை வந்து அதுக்கு அலோகேட் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் வந்து ப்ரைமரி எஜுகேஷனுக்கும் ஹையர் எஜுகேஷன் ஆ ரெண்டு பேருக்கும் இருக்குது.
அதிக பொறுப்பு யாருக்கு இருக்குது? தமிழ்நாடு அரசுக்கா மத்திய அரசுக்கா?
ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு அதிக பொறுப்பு இருக்குது, உயர்கல்வியில் மத்திய அரசுக்கு அதிக பொறுப்பு இருக்குது. அப்புறம் யூஜிசி ரூல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனால் ஃபண்டு மட்டும் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது யூஜிசி இன்ஸ்பெக்ஷனே வந்து இவங்க ஃபேக் பண்ணி
ஆனால் ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் தொடங்குறப்ப நிறுவுறப்ப அதுக்குன்னு ஒரு சட்ட வடிவம் கொண்டு வந்து ஒரு ஒன்று பிரத்யேக சட்ட அம்சங்களோடு தான் அது கொண்டு வர்றாங்க. அப்போ அது தனித்தனியான செயல்படும்.
நல்ல மிக மிக நல்ல கேள்வி இது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. I think ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி நாலாம் ஞாபகம் இல்லை எனக்கு. அது வந்து யூஜிசி கைட்லைன்ஸை அப்படியே இன்வெர்டட் கமாஸ் காப்பி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டிஸ்டிங்விஷ்ட் அகடமிஷியன்ஸ், அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஹையஸ்ட் டிகிரி ஆஃப் இன்டெகிரிட்டி, மூணாவது வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், அதில் ஃபைவ் இயர்ஸ் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவோ ப்ரொஃபஸராகவோ இருக்கணும், அஞ்சு வருஷம் வந்து head of the institution head of the டிபார்ட்மெண்ட்டாக வேலை செஞ்சுருக்கணும், அப்புறம் வந்து சீனியர் ரிசர்ச்சராக இருந்தால் பரவாயில்ல.
டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். ம்
ஆனால் இப்போது யூஜிசியே வந்து கவர்மெண்ட் கலைச்சிட்டு ஜூலையில் ஒரு ப்ரொபோசல் கொண்டு வந்திருக்காங்க. அந்த டிராஃப்ட் இன்னும் டேபிளில் வைக்கல பார்லிமெண்ட்டில். Higher Education Commission of India H E C I வரப்போகுது. அது வந்ததுன்னா இந்த வைஸ் சான்சலர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணுவான், கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணுவாரா, இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் வராது, கோர்ட்டுக்கும் கேஸ் போகாது.
சரி, அது வரப்போகுது. நம்ம இருக்கிறதுக்குள்ள துணைவேந்தர்கள் இல்லாமல் இருக்கிற சூழலும் நிதி சிக்கலும் நிர்வாக சீர்கேடுங்கிறது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கல்வியாளர்கள் சொல்கிறாங்க.
ம்
உங்கள் பார்வை மிகச் சுருக்கமாக நிறைவு பகுதி முடிக்க போகிறோம்.
ம் அது ரெண்டு இது என்னென்னா வந்து அப்பாயின்மெண்ட்டில் நடக்கிற இர்ரெகுலாரிட்டிஸ் தான் இது பண்ணி கண்டெயின் பண்ணி, அதே மாதிரி எல்லா இனோ நிறுவனங்களுக்கும் பொதுவான பொதுவான இதுதான். ஒரு இடத்துல over supply of man power, இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறது acute deficiency of man power. இதை ஃபஸ்ட்டு நம்ம சரி செய்யணும். அந்த இம்பேலன்ஸை சரி பண்ணால் ஓரளவு இது பண்ண முடியும். அப்புறம் இவங்க கௌரவ விரிவுரையாளராகட்டும், இல்லை வந்து ப்ரொபேஷனரி பீரியடு, இல்லை வந்து இவங்களை வந்து என்ன சொல்கிறது மாஸ்டர் படிக்கிறவங்கள எம்ஃபில் படிக்கிறவங்கள வந்து இது பண்ண எம் எம் பிஹெச்டி பண்ணவாங்க பண்ண வேண்டிய இடத்துல கொண்டு இது பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம்.
ஆய்வு மாணவர்களை பேராசிரியர்களாக பயன்படுத்த இடங்கள்லாம் இருக்கு.
இதை வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மாநில அரசு தான்.
நன்றி
மத்திய அரசு வந்து இந்த இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதுலையோ டே டு டே அஃபேர்ஸ்லையோ மத்திய அரசுக்கு எந்த பங்கும் கிடையாது.
நன்றி நன்றி நன்றி. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று விழாக்கள் எடுப்பதில் மட்டுமல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தரமான உயர்கல்வியை, தரமான பள்ளிக்கல்வியை கொடுப்பதையும் அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் கல்வியாளர்களுடைய.
ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம் சொல்லுங்க.
அதாவது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமான சாத்திரத்தின் உயர் இது வந்து கொண்ட தமிழ்நாடுன்னு சொல்லி பா பாடியிருக்கார் பாரதி.
பாரங்கும் வீசும் தமிழ்நாடு, மனம் பாரங்கும் வீசும் தமிழ்நாடு.
மனம் பாரங்கும் வீசும் தமிழ்நாடு. இதில் என்னென்னா உங்களுக்கு சாத்திரங்கிறத நம்ம ஏதோ ஒரு ரிலிஜனோட க இது பண்ணி பார்க்குறோம், க கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். சாத்திரம்னா த சமஸ்கிருதத்தில் என்னன்னா நம்ம சாஸ்திரின்னு சொல்ல முடியாது. பரிதிமாற் கலைஞர் நீலகண்ட சாஸ்திரி, இவர் வந்து பரிதிமாற் கலைஞர் சூரியநாராயண சாஸ்திரி, அவர் வந்து சாஸ்திரிங்கிறத கலைஞர் மாற்றிக்கிட்டார். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா டாக்டரேட் சொல்கிறோம் இல்லையா, டாக்டருக்கு வந்து அறிஞர், சாஸ்திரிக்கு கலைஞர்னு அர்த்தம்.
முனைவர்
நமக்கு அந்த இது இங்கிலீஷில் சொல்கிற போது மல்டி டிசிப்ளினரி, இதில் இன்டர் டிசிப்ளினரி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து கவனம் செலுத்தலை. ஃபிசிக்ஸ் படித்தோம், ஃபிசிக்ஸ் மட்டும் படித்தா போதாது, மெட்டா ஃபிசிக்ஸ் படிக்கணும், நியூக்ளியர் சயின்ஸ் படிக்கணும்.
நிபுணத்துவ நிபுணத்துவம் ஆளுமை திறன்.
ஆ அப்போ தான் வந்து அவங்களோட இது வந்து மல்டிபிள் ஸ்கில்ஸ் இதாகும்.
நன்றி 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 நன்றி.
நன்றி,
நேரம் ஒதுக்கி இந்த நேரில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.